ஜெய் பீம். ஜூன் பத்தொன்பது சரியா இந்த தேதியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல பண்டிதர் அயோத்திதாசர் அவர்கள் ஒரு இதழை வெளியிடுறாரு. அந்த இதழுக்கு பேர் என்ன தெரியுமா? ஒரு பைசா தமிழன். ஒரு பைசா தமிழனா? பேரே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல? ஆமா, அந்த காலகட்டங்கள்ல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு காலகட்டங்கள்ல வெறும் காலானா விலையில நான்கு பக்கங்களோட இந்த இதழ் வந்து வெளிவந்திருக்கு. இந்த இதழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பண்டிதர் அயோத்திதாசர் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, இந்த இதழை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த இதழின் மூலமா அயோத்திதாசர் என்ன பண்ணாரு அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுசா பாருங்க. அயோத்திதாச பண்டிதர் பட்டியலின சமூகத்துல பிறந்த இவர் தன்னுடைய இளமை காலத்திலேயே தமிழ் சமூகம், சமயம், கலை, இலக்கியம் போன்றவற்றில கற்று தேர்ந்தவராக இருந்தார். இது மட்டும் இல்லாம சித்த மருத்துவத்திலையும் கை தேர்ந்தவராக இருந்தார். சாதி இந்துக்களால சாதி ரீதியாகவும் சமயம் ரீதியாகவும் புறக்கணிக்கப்படுற தலித் மக்களுக்கு இந்த இந்திய சமூகத்துல முறையான இடம் கொடுக்கப்படல அப்படிங்கிறத அயோத்திதாசர் அவர்கள் உணர்றாரு. இந்த இதழியல் பணியினுடைய மேன்மையை பத்தியும் இதழ்களுடைய சக்தியை பத்தியும் புரிஞ்சுக்கிட்ட அயோத்திதாசர் அவர்கள் பரவலா இருக்கிற இந்த மைய நீரோட்ட இதழ்கள், அதாவது மெயின் ஸ்ட்ரீம் இதழ்கள் வந்து தொடர்ந்து பட்டியலின மக்களை புறக்கணிச்சுக்கிட்டே வர்றதை புரிஞ்சுக்கிறாரு. தலித் மக்களுக்கான அடையாளத்தை வெளிக்கொண்டு வர இந்த இதழ்கள் வந்து பெரும் பங்கு வகிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த இதழியல் துறையை வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. சாதிய சமூகத்திலிருந்து தலித் மக்களை விடுதலை பெற வைக்க பண்டிதர் அயோத்திதாசர் அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதாம் ஆண்டு அத்வைத சபை அப்படிங்கிற இயக்கத்தை உருவாக்குறாரு. இந்த அத்வைத கருத்துக்கள் மூலமா தலித் மக்களுக்கு விடுதலை சிந்தனை அளிக்க முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அத்வைத சபையிலிருந்து வெளியேறி திராவிடர் அப்படின்ற இன உணர்வின் மூலமா தலித் மக்களை ஒன்றிணைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சிக்கிறாரு. அதற்கப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாம் வருடம் திராவிட பாண்டியன் அப்படிங்கிற இதழ ஆரம்பிச்சு மொழி இன ரீதியான கருத்துக்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறாரு. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறாம் ஆண்டு பண்டிதர் அவர்கள் திராவிட மகாசன சபை அப்படிங்கிற இயக்கத்தை உருவாக்கி இதன் மூலமா தலித் மக்களை இயக்க ரீதியாக ஒன்றிணைக்க முயற்சிக்கிறாரு. திராவிட பாண்டியன் இதழில் தொடர்ந்து பொறுப்பாசிரியரா பதவி வகிச்சுட்டு வராரு. இந்த திராவிட பாண்டியன் இதழ் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டான ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிற பேர் இயக்கமும் ஆந்திர பிரகாசிகா அப்படிங்கிற வார இதழும் தொடங்கப்படுது. இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மேட்டுக்குடி சாதியை மையப்படுத்தியும் ஆந்திர பிரகாசிகா தெலுங்கர்களின் நலனை மட்டுமே கருத்தில் கொண்டும் செயல்பட்டு வந்தது. பண்டிதர் அவர்கள் திராவிடர்களின் நலனை கருத்தில் கொண்டு குறிப்பாக பட்டியலின ஆதி திராவிடர் நலனையும் தமிழின உணர்வையும் மையப்படுத்தி இந்த திராவிட பாண்டியன் இதழை வெளியிட்டிருக்கலாம் என அனுமானிக்க முடிகிறது. தலித்துகளின் சமூகம் மற்றும் சமயம் குறித்து ஆராய்ச்சி மேற்கொண்ட பண்டிதர் அவர்கள் நீண்ட நாள் ஆராய்ச்சிகளுக்கு பிறகு பௌத்த சமயத்தின் தத்துவங்களை புரிந்து கொண்டு அவை தலித் சமூகத்துக்கு உகந்தவை என கண்டறிந்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தென்னிந்திய சாக்கிய பௌத்த சங்கத்தை நிறுவி பிராமண மதத்துக்கு எதிராக பௌத்த மதத்தை கட்டியெழுப்ப முனைந்தார். தலித்துகளின் பூர்வ மதம் பௌத்தம்தான் என்ற தீர்மானத்தோடு மதமாற்றத்தின் தேவையை எடுத்து கூறவும் தலித்துகளை ஒன்றிணைக்கவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ஜூன் பத்தொன்பது சரியாக இந்நாளில் ஒரு பைசா தமிழன் எனும் இதழை வெளியிட்டார். இவ்விதழ் இருபத்தி ஆறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு முதல் தமிழன் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டு வெளிவந்தது. வார இதழாக புதந்தோறும் வெளிவந்த இவ்விதழ் சிங்கப்பூர், பர்மா, தென்னாப்பிரிக்கா, இலங்கை போன்ற நாடுகளில் வாசகர்களை கொண்டிருந்தது. தன்மானத்தையும் பகுத்தறிவையும் அடிப்படையாக கொண்ட பௌத்த சிந்தனைகளையும் தமிழ் இலக்கிய செய்திகளையும் இவ்விதழ் பதிவு செய்து வந்தது. திராவிட மகாசன சபையின் தீர்மானங்களையும் தலித்துகளுக்கு எதிராக இழைக்கப்படும் அநீதிகளையும் அக்காலத்தில் சமூக சமய அரசியல் நிகழ்வுகளையும் மெயின்ஸ்ட்ரீம் இதழ்களில் வெளிவந்த தலித்துகளுக்கு எதிரான கருத்துக்களையும் அயோத்திதாசர் அவர்கள் இவ்விதழில் கடுமையாக விமர்சித்து எழுதியுள்ளார். சுதேசமித்திரன், இந்தியா போன்ற இதழ்கள் தலித்துகளை பழைய நிலையிலேயே ஒடுக்கி வைப்பதற்காக எந்தவித குற்ற உணர்ச்சியும் இன்றி செயல்பட்டு வந்தன. சாதியையும் சனாதன போக்கையும் வெளிப்படையாகவே பிரச்சாரம் செய்தன. தலித்துகள் சமூக எழுச்சி பெற்றுவிடக் கூடாது என்பதில் கவனம் செலுத்தின என்பதை அவ்விதழ்களின் வாசகர் கடிதங்கள் மூலமாக வெளிக்கொணரப்பட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் இருபத்தி ஏழில் சுதேசமித்திரன் இதழில் ஒரு வாசகர் ஐயோ அநியாயம் அநியாயம் என்ற தலைப்பில் எழுதியிருந்தார். தென்னாப்பிரிக்கா திரான்ஸ்வாயிலில் குடியேறிய சாதி இந்துக்களை வெள்ளையர்கள் கூலி கூலி என அவமதிப்பதாகவும் வெள்ளையர்கள் பயணம் செய்யும் ரயிலில் பயணிக்க அனுமதிப்பதில்லை என்றும் பொது வீதிகளில் நடக்க அனுமதிப்பதில்லை என்றும் சுட்டிக்காட்டி எழுதிய அவர், இன்று இழிகுலத்தோரில் பிறந்த பலரும் படித்துவிட்டு உயர் சாதி உயர் குலம் பெரியோர் என்றும் பாராமல் வாயில் வந்தபடி பேசுவதாக கூறி எழுதியிருந்தார். இக்கடிதத்தை மேற்கோள் காட்டி பண்டிதர் அவர்கள் தமிழன் இதழில் எழுதியதாவது: தமிழ்நாட்டில் சாதி இந்துக்கள் தலித்துகளை கோவிலுக்குள் நுழைய அனுமதி மறுப்பதும் பொது வீதிகளில் நடக்க விடாமல் தடுப்பதும் மட்டும் நியாயமா என கேள்வி எழுப்பியிருந்தார். மெயின் ஸ்ட்ரீம் இதழ்கள் செய்தியை கட்டமைக்கும் போது செய்தியின் உள்ளடக்கத்தில் தலித்துகளை இணைத்து இழிவுபடுத்துவதில் முனைப்போடு இருக்கின்றன என பண்டிதர் அவர்கள் குறிப்பிடுகிறார். வங்காளத்திலிருந்து வந்து கொண்டிருந்த ஸ்டாண்டர்டு என்ற இதழில் வைஸ்ராயின் வளர்ப்பு நாயை ஒரு வெறிநாய், அதாவது மேட் டாக் கடித்து விட்டதாக ஆங்கிலத்தில் செய்தி வந்தது. இதை தமிழில் மொழிபெயர்த்த விஜயா இதழ் மேட் டாக் என்பதை வெறிநாய் என மொழிபெயர்த்திருக்க சுதேசமித்திரன் அதை பறைநாய் என மொழிபெயர்த்து மூன்று முறை அச்சிட்டது. தலித்துகளை இழிவுபடுத்தும் சுதேசமித்திரனின் ஆசிரியரை சின்ன சாதி பெரிய சாதி என இரு மூட்டைகளை வலுவாக கட்டி கொண்டிருக்கும் இதழ் ஆசிரியர் என அயோத்திதாசர் அவர்கள் சுட்டிக்காட்டினார். சுதேசமித்திரன் இதழைப் போலவே பாரதியின் இந்தியா இதழும் சில நேரங்களில் தலித்துகளுக்கு எதிரான நிலையை கடைபிடித்ததாக அயோத்திதாசர் அவர்கள் குறிப்பிடுகிறார். சுதேசமித்திரன் இதழைப் போலவே பாரதியின் இந்தியா இதழும் சில நேரங்களில் தலித்துகளுக்கு எதிரான நிலையை கடைபிடித்ததாக அயோத்திதாசர் அவர்கள் குறிப்பிடுகிறார். இந்தியா இதழில் வெளிவந்த வாசகர் கடிதத்தில் உயர் சாதியினருக்கென்று தனி கல்விச்சாலைகள் அமைக்கப்பட வேண்டும் என்றும் பஞ்சமர்களுக்கென்று தனி கல்விச்சாலைகள் அமைக்கப்பட வேண்டும் என்றும் எழுதியிருந்ததை அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் விமர்சித்தார். ஏதோ பார்ப்பனர்கள் ஒன்று கூடி பணம் தானம் பண்ணுகிற மாதிரி பஞ்சமர்களுக்கென்று தனி பள்ளிக்கூடம் கட்டித் தருகிறார்கள் என கிண்டல் செய்தார். மேலும் அப்படியே தனி பள்ளிக்கூடம் உருவாக்கினாலும் அங்கேயும் வாத்தியார் வேலைக்கு வரப்போகிறவன் பார்ப்பான் தானே என சுட்டி காட்டினார். மெயின் ஸ்ட்ரீம் இதழ்களின் போக்குகள் மேல்தட்டு மற்றும் நடுத்தர வர்க்கத்தினரிடம் வர்ணாசிரமத்தை நிலை நிறுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்றன என்றே புரிந்து கொள்ள முடிகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் காலகட்டங்களில் பிளேக், காலரா போன்ற காய்ச்சல்கள் பரவலாக பரவி வந்தன. மருத்துவத்திலும் கை தேர்ந்தவராக இருந்த அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் இவ்விதழில் தொடர்ந்து நோய் பற்றியும் நோய் பற்றிய விழிப்புணர்வு பற்றியும் நோயிலிருந்து மீள்வது பற்றியும் தொடர்ந்து எழுதி அனைத்து மக்களிடமும் நோய் பற்றிய விழிப்புணர்வை சென்றடைய செய்தார். அச்சில் இல்லாத அகஸ்தியர் விவேகப்பத்து, கடுவெளி சித்தர் பாடல்கள் போன்றவற்றை இவ்விதழில் அச்சிட்டார். இதன் மூலம் பொது சமூகத்திற்கு அயோத்திதாசர் பண்டிதர் அவர்கள் ஆற்றிய பணிகள் அளப்பரியது. தமிழன் இதழின் செயல்பாடுகள் அனைத்தும் பட்டியலின மக்களின் எதிர்ப்பு குரலாகவே அமைந்திருந்தது. பட்டியலின மக்களின் உரிமைகளுக்காகவும் அவர்களின் வளர்ச்சிக்காகவும் தொடர்ந்து இவ்விதழில் எழுதி வந்தார். தொழில்நுட்ப வசதிகள் பெரிதும் இல்லாத அக்காலகட்டத்தில் இவ்விதழின் மூலம் தொடர்ந்து இந்த சமூகத்திற்கு அளப்பரிய பணிகளை செய்து கொண்டிருந்த பண்டிதர் அயோத்திதாசர் அவர்களின் செயல்கள் பிரமிப்பை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் தொழில்நுட்ப வசதிகள் பரவலாக பரவி கிடக்கின்ற இக்காலகட்டத்தில் இத்தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இச்சமூகத்திற்கு நாம் ஆற்றும் பணி என்ன என ஒவ்வொருவரையும் சுய பரிசோதனைக்கு உட்படுத்துகிறது. இதுவரைக்கும் நான் சொன்னதுல பண்டிதர் அயோத்திதாசர் அவர்கள் இந்த இதழின் மூலமா செய்த பணிகள்ல உங்களுக்கு எது பிடிச்சிருந்தது அதை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் நான் எதனா விட்டுருந்தேன்னா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் பண்டிதர் அயோத்திதாசர் பத்தியும் ஒரு பைசா தமிழன் இதழை பத்தியும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஜெய் பீம்.